Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரே குருமுரளி. என்றால் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலனுங்க. மே மாத பலன். அனைவருமே மந்திலி பலன் அம்மன் அருள் டிவில தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆங்கில மாதம் கொடுக்குறீங்க, பாக்குறீங்க, தமிழ் மாதம் பாக்குறீங்க. எல்லா கிரக பயிற்சிக்குமே அம்மன் அருள் டிவில நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய மே மாசம் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகம் இருக்குது பாருங்க. இந்த மாசத்துல பாருங்க, எல்லா கிரகமும் வக்ரமா, எந்த கிரகமும் கிடையாதுங்க. எல்லா கிரகமும் வக்ர நிவர்த்தி ஆயிருச்சு. சுக்கிரன் புதன் எல்லாமே பலமா இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, உச்சமான சுக்கிரன் என்ன வேலை பண்ணும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல 2 கிரக பயிற்சி வருதுங்க. இந்த மாசத்திலே, அதாவது குரு பயிற்சி, அடுத்து பாத்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி. இது உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றத்தை கொண்டாட போகுது, இதுக்கான பதிவு தாங்க இது. மே மாசம் 14, 18 உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி இருக்குது. தயவு செய்து உங்க கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கூட இந்த மாசத்துல பாருங்க. மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய சுபகாரியங்கள் நிறைய இருக்கு, பண்ணிக்கோங்க. வீட்டுல சுபகாரியங்கள் நிறைய பண்ணலாம். 16ஆம் தேதி, 18ஆம் தேதி, 19ஆம் தேதி, 23ஆம் தேதி, 28ஆம் தேதி மே மாசத்துல சுப செலவு சுபகாரியங்கள் பண்ணக்கூடிய நாளாக கண்டிப்பா இருக்கும். இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீன ராசி என்பர்களே, பொதுவாக மீன ராசி காலபுருஷனுடைய 12வது ராசி மீன ராசி. என்ன சொல்லுவாங்க? 12வது ராசி, கடைசி ராசி மீன ராசி சொல்லுவாங்க. இந்த ராசி பாருங்க, எதுலையுமே பாருங்க பயங்கரமான ஒரு புத்திசாலி உள்ள குணம் மீன ராசிக்கு அதிகமா இருக்கும். எந்த விஷயத்த பண்ணணும், எந்த விஷயத்த பண்ணக்கூடாது, எந்த விஷயம் பண்ணா நல்லா இருக்கும், பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசி மீன ராசி தான். அறிவில பெரிய ஆளா இருக்கிறது மீனராசி. அறிவு திறன் பயங்கரமா இருக்கும் மீனராசியை பொறுத்தவரை. திறமையான குணம் இருக்கும் மீனராசியை பொறுத்தவரை. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மீனராசிக்காரங்க. தன்மானத்தோட இருப்பாங்க மீனராசிக்காரங்க. எதுலையுமே பாருங்க, யாருக்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும், பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் மீனத்துக்கிட்ட உண்டு. அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மே மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார்.
ராஜயோகம் இருக்கா இல்லையா லைஃப்ல? கண்டிப்பா இருக்கு மீனத்துக்கு. எது வந்தாலும் சரி, எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, வெளியில காட்டிக்காம அப்படியே ரகசியமா இருக்கக்கூடிய ஒரே ராசி மீனராசி. ஆசை லைஃப்ல நிறைய இருக்கும். இனிமேதாங்க உங்க லைஃப்ல ஒவ்வொன்னா மாறும், ஒவ்வொரு விஷயம் மாறிக்கிட்டே வருது, வரும் இனிமே மீனத்தை பொறுத்தவரை. இந்த மாசத்துல மட்டும் பாருங்க, 2 கிரக பெயர்ச்சி இருக்கு. அதனாலதான் வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு சேஞ்ச் கிடைக்குங்கிற வார்த்தையை நம்ம சொல்ல முடியுது. மே மாசத்துல பாருங்க, மே மாசம் ஒரு விசேஷமான மாசம் உங்களுக்கு. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க, ஒவ்வொரு நட்சத்திரம் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசியிலே பாருங்க, சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான், 3 கிரகம் இருக்கு சஞ்சாரம் செய்வாங்க உங்க ராசியில. அடுத்து 2ஆம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கும். சூரியன் உச்சத்துல ரிஷபத்துல, 4ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். 3ஆம் இடத்துல தான் குரு இருப்பாரு, ஆனா 4ஆம் இடத்துக்கு போயிடுவார் 14ஆம் தேதிக்கு அப்புறம். அடுத்து பாத்தீங்கன்னா 5ஆம் பாவத்துல செவ்வாய் பகவான், 7ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல பாருங்க சூப்பரான பயிற்சி இருக்குது, குரு பயிற்சி. 14ஆம் தேதிக்கு அப்புறம் 3ஆம் இடத்துல இருந்து குரு 4ஆம் இடத்துக்கு போவார். சூரியனும் பாருங்க வெற்றி ஸ்தானத்துக்கு வருவார். எப்ப? மே மாசம் 14. 23ஆம் தேதி புதன் பகவானும் 3ஆம் இடத்துக்கு வெற்றி ஸ்தானத்துக்கு வருவார். அடுத்து எல்லாரும் இந்த பயிற்சியை ரொம்ப எதிர்பார்க்கறாங்க, எப்படா இவர் நம்மளை விட்டு விலகுவார்னு சொல்லி ஒரு குழப்பத்திலே இருக்கிறாங்க மீனராசிக்காரங்க. யாருங்க? ராகு உங்க ராசியை விட்டு வெளில வர்றாரு. எப்ப? மே மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம். 12ல ராகுங்க, 6ஆம் இடத்துல கேதுங்க. இதுக்கு ஒரு பழமொழி இருக்குங்க, கெட்டவர் கெட்டிடம் கிட்டிடம் ராஜயோகத்தில் போகக்கூடிய முத ராசி மீனராசி. அதனாலதான் உங்களுக்கு நல்லது நடக்குங்கிற வார்த்தையை நம்ம வைக்க முடியுது. பொதுவா பாவ கிரகங்கள், நிழல் கிரகங்கள் 6, 12ல மறையிறது நல்லதா கெட்டதா? கண்டிப்பா நல்லது. உங்களை எவ்வளவு விஷயத்த ஆசையை காட்டி ஏமாந்தீங்க சொல்லலாமா உங்களை? கண்டிப்பா மீனராசியை கேளுங்க, ஏதோ வர்றாப்புல வருதுங்க, ஆனா ஏமாந்துட்டேங்க அப்படிம்பாரு. கண்டிப்பா 1.5 வருஷமா ஏமாற்றத்துல வாழ்க்கையிலையும் சரி, வருமானத்திலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி, படிப்புலையும் சரி, எல்லா இதுலையும் ஏமாற்றத்தை பார்த்தது யாருன்னா மீனராசி. கரெக்டா என்னால முடிவெடுத்து என்னால இறங்க முடியல, பொருளாதார வருமானம் இன்கம் எல்லா இதுலையும் நான் உட்கார்ந்தேன், கீழே உட்கார வச்சு விட்டாரு அப்படிங்கிற விஷயம் பாருங்க. ரொம்ப தடப்பட்டது இந்த மீனராசி. எப்படா இவர் ராகு வெளியில வருவான்னு சரி நிறைய பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பொதுவா பாருங்க, இந்த ராகு கேது பெயர்ச்சி மே மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய தலையெழுத்து மாத்தி எழுதப்படும். பார்த்து 4ஆம் இடத்துல குரு போகணும், நல்ல ஒரு ஒழுக்கமான இடத்துல குரு போகணும், புதனுடைய வீட்டுக்கு குரு போகணும், பயங்கரமா இருக்கும் உங்களுக்கு. அப்ப லைஃப நல்லா வாழணும்னா 14, 18 உங்க வாழ்க்கை மாறுது. நல்லா பாத்துக்கங்க, இந்த மே மாசம் உங்க வாழ்க்கையுடைய தரம் உயரும்.
இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வண்டி பிரச்சனை, நிறைய பேர் உடம்பு ஆரோக்கிய பிரச்சனை, வேலை உத்தியோகத்துல பிரச்சனை, எத்தனை பேருக்கு இருந்துச்சு தெரியுங்களா? மீனராசியை பொறுத்தவரை நல்ல நிம்மதியே இல்லைங்க. அது மட்டும் இல்லைங்க, திடீர் பிரச்சனை, வண்டி வாகனத்துல நிறைய செலவுகள், திடீர் கண்டங்கள், உடல் உஷ்ணங்கள், நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பொருளாதார வருமான தடைகள், அம்மா அப்பாவுக்கு உடம்பு ஆரோக்கியத்துல ஒரு பிரச்சனைகள், இது மாதிரி நிறைய விஷயத்தை பார்த்தாங்க. மனைவி கிட்ட ஒரு மன வருத்தம், கணவன்கிட்ட ஒரு மன வருத்தம், நண்பர்கள் பழக்க வழக்கத்துல எதிரி பகையா மாறுறது, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தது யாருன்னா மீனராசி. கேளுங்க, ஆமான்னு சொல்லுவாரு. இதுல இவங்க மறுப்பு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு தடைகளை சந்திச்சாங்க. இனிமே தடைகள் உடையுது, பெரிய லெவலுக்கு போறீங்க, வாழ்க்கையே மாறுது, வாழ்க்கை வசந்த காலமா மாறுது. இதாங்க மீனம். ஏன்னா அதிக நமக்கு ஜாதகம் கொடுத்தது மீனராசி. இனிமே எது வந்தாலும் சரி நீங்க பயப்படவே கூடாது மீனராசிக்காரன். என்னால முடியும், இறைவன் என் பக்கம் இருக்கிறார், கண்டிப்பா ஏதோ ஒரு நல்ல வழி எனக்கு நடக்க போகுது அப்படிங்கிற தைரியத்தை விடாதுங்க. ஏன்னா யாருமே கர்மா இல்லாம பிறக்க முடியாது இந்த கலியுகத்துல. தயவு செய்து மந்திலி பலன் மட்டும் நம்ம எல்லா வீடியிலும் கொடுக்கக்கூடிய ஒரு பொதுவான பலனா பாருங்க, தயவு செய்து. ஏன்னா மந்திலி பலன் பார்க்கணும், ஏதாச்சும் ஒரு புத்தி, ஏதாச்சும் ஒரு கிரகம் ஏதாச்சும் மாறுச்சுன்னா உங்களுக்கு பலன் மாறுபடும். அதனால சொல்றேன். ஏன்னா அதனாலதான் எல்லா வீடியோலும் பொது பலன் பொது பலன் கொடுக்க காரணம். ஏன்னா நம்ம உடம்புல 9 நவகிரக கோள்கள் இயங்குது. எது யோகமான கிரகமோ யோகமான பலனை கொடுக்கும். சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் அந்த கிரகம் வருது, உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுன்னு சொல்லுவாங்க. இத்தனை வயசுக்கு அப்புறம் அந்த கிரகம் வருது, கொஞ்சம் பார்த்துருக்குன்னு சொல்லுவாங்க. அதான் தசா புத்தி. பிறந்த தேதி பிறந்த நேரம் நம்முடைய வாழ்க்கையை முடிவு பண்ணும். நம்ம என்ன கர்மாவில பிறந்திருக்கோம் அதுதான் முடிவு பண்ணும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் கொடுக்க காரணம். இப்ப பாருங்க, லைஃப்ல சூப்பரா ஒரு அமைப்பு வருது பாருங்க. எத்தனை பேருங்க சொந்த வீடு கட்டணும்னு ஆசை இருக்குது? கண்டிப்பா கட்ட போறீங்க மே மாசத்துல. 14ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு கண்டிப்பா இடமோ பூமியோ விஷயம் வாங்குறதோ, இல்ல நகையை வச்சு வீடு கட்டுறதோ, இல்ல ஒரு இடத்து மூலியமா காசு வர்றதோ, ஒரு இடத்த விற்க முடியல, கோர்ட்டு கேஸா இருக்கு, அது ஏதாச்சும் கிடைக்கும். கண்டிப்பா அந்த குரு கொடுப்பார். 4ல குரு 14ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்குது பாத்துக்கு. லைஃப்ல நல்ல காரியம் இருக்குன்னா 14க்கு அப்புறம் தான் கண்டிப்பா உண்டு. வாழ்க்கையில செட்டில் ஆகுறது 14ஆம் தேதிக்கு அப்புறம் தான். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளியூர், வெளிநாடு யோகம் சூப்பரா இருக்கும். வேலையில எத்தனை பேர் மாறணும், வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போக ஆசை இருக்கா உங்களுக்கு? கண்டிப்பா போவீங்க. இப்ப வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலங்கள் இருக்குது. கடன் பிரச்சனை இல்லை, பகை பிரச்சனை இல்லை, எதிரி பிரச்சனை இல்லை, எல்லாமே சூப்பரா இருக்கு பாத்துக்க. மீன ராசிக்கு டைமிங் பக்காவா வேலை செய்யும். எதிரி பிரச்சனை, கடன் பிரச்சனை இதெல்லாம் இருக்கவே இருக்காது. நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு இருக்கு பாத்துக்கோங்க. நோய் இருக்காது, பகை இருக்காது, கடன் இருக்காது, உடம்பு ஆரோக்கியம் ஹெல்த்தோட இருப்பீங்க. எப்படிப்பட்ட வேலையிலும் ஒரு பெரிய லெவலுக்கு போவீங்க, ப்ரொமோஷனை வாங்குவீங்க. வேலை கிடைக்காதெல்லாம் வேலை கண்டிப்பா கிடைக்கும் பாத்துக்கோங்க. எத்தனை பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதணும்னு ஆசை இருக்கு? கண்டிப்பா எழுதுங்க, இன்னுமே எழுதுங்க. அறிவான வீட்டுக்கு குரு போயிட்டாரு. எக்ஸாம் எழுதா நல்ல ரிசல்ட் இருக்கு. கரெக்டா விட்டுறக்கூடாது மீன ராசி பார்த்து.
நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும். பொதுமக்களுடைய தொடர்பு சூப்பரா இருக்கும். திருமணம் பண்ணாலும் திருமணம் கண்டிப்பா பண்ணுவீங்க. நல்ல ஒரு மனசுக்கு பிடிச்சப்பன திருமணம் பண்ணுவீங்க. படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றம் வரும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள சொத்து பிரச்சனை சரியாகும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கும் பாருங்க. வேற கன்றி விட்டே கன்றி மாறலாம். நிறைய பேர் பாருங்க, தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் மட்டும் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து ஏழரை சனி நல்லா சனி பகவான் நல்லா வர கெட்டாரம் பார்த்து நடப்பானுங்க. ஏன்னா உங்களுக்கு ஜென்ம சனி நடக்குது இப்ப. அப்ப சனி பகவான் நல்லா இருந்தா மட்டும்தான் தொழிலுக்குள்ள உள்ள போகணும். இல்லைன்னா கொஞ்சம் பார்த்து பண்ணணும். புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தேடி வரும் உங்களுக்கு. நீங்க எதுவும் தேடி போனா உங்களை தேடி வரும். மாமனார் மாமியார் சப்போர்ட் நல்லா இருக்கும். இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. எத்தனை பேருக்கு லாட்ரி யோகம் எடுக்கணும்னு ஆசை இருக்குது? எடுங்க, கண்டிப்பா அடிக்கும். ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தால் சொந்த வீட்டை குரு பார்க்கிறார், கண்டிப்பா அடிக்கும். சுக்கிரன் உச்சமான சுக்கிரன், வெளிநாட்டு வெளியூர் உள்ளவங்க லாட்ரி யோகத்தை அள்ளி கொடுத்துருவார். அப்ப ஜாதகத்துல தசாபதி நல்லா இருக்கணும். அப்ப டைமிங் எப்படி இருக்கு? பக்காவா இருக்குது, பரிபூர்ணமா இருக்குது. கரெக்டா மூவ் பண்ணி போனா கண்டிப்பா நீங்க ஜெயிக்கலாம். லைஃப்ல வெற்றி இருக்குது. தாய் மாமாவுடைய உறவு நல்லா இருக்கும். உடம்பு ஆரோக்கியம், ஹெல்த்தோட இருப்பீங்க. இனிமே பயப்பட வேண்டாம். எல்லாமே வெற்றியா வருது பாருங்க. இனிமே தோல்வி உங்களுக்கு கிடையாது. இப்ப நட்சத்திர பலன்குள்ள போவோம். முதல் நட்சத்திரம், அதாவது இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பொறுமையான குணம், ரொம்ப சாஃப்டான கேரக்டர், எல்லாத்துலயும் அவசரப்பட மாட்டாரு. நிறைய பேர் பாருங்க, அறிவு மூலம் சம்பாதிப்பாங்க. காசு, பணம், இன்கம் எல்லாமே பேங்க் மூலம் வேலை, காசு மூலம் எல்லாமே சூப்பரா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றம், உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே தேடி வரும். எந்த காரியத்தாலும் உங்க பக்கம் வெற்றி வரும். கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது, வம்பு வழக்கு பிரச்சனை இருக்காது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்காது. நல்ல ஒரு வெற்றியை பார்க்க போறீங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்க போறீங்க. ஆனா சுப செலவு சுபகாரியம் வீட்டுல இருக்கு பார்த்துக்கு. புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு பொன்னான நேரம் உண்டு. பயப்படாம தைரியமா இருங்க. இனிமே உங்க வாழ்க்கையை வாழ போறீங்க. கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும். நல்ல ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. திடீர் யோகம்னா உங்களுக்கு அதிகமா இருக்கு பாத்துக்க. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல உழைப்பாளிங்க. இவங்களை மாதிரி யாரும் உழைக்க முடியாது. கடுமையான உழைப்பாளிகள். எப்போதுமே லாபம், வருமானம், இன்கம் இதை பத்தி சிந்திப்பாங்க. என்ன ஏழரை சனி ரொம்ப கஷ்டப்படுத்தி பிடிச்சி உங்களை, அதானே உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப செலவை ரொம்ப அதிகமா பண்ணிவிட்டீங்க. ஒரு மனக்குழப்பம் எல்லாமே இருந்துச்சு, இனிமே இருக்காது. வேலை, உத்தியோகம், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வியில ஒரு மாற்றம், தொழில் மாற்றம் கண்டிப்பா உண்டு. எந்த காரியம் எடுத்தாலும் சரி தைரியமா இறங்கி அடிங்க, நெத்தி அடி அடிங்க, கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் வரும். இனிமே தான் சுப செலவு, சுபகாரியம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம் கண்டிப்பா பண்ணிக்க. கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை தடை இருக்காது. எந்த காரியம் வந்தாலும் சரி நல்ல வெற்றி உங்க பக்கம் தேடி வரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க சுப செலவு சுபகாரியம் கண்டிப்பா இருக்குது பாத்துங்க. அடுத்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும், பயங்கரமான டேலண்டான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எனவே பாருங்க, அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும்.
ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, share marketing, commission agency, real estate business எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் சரி தைரியத்தை மட்டும் விடாதீங்க, அறிவை மட்டும் யூஸ் பண்ணுங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி தேடி வரும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? பயங்கரமான ஒரு வெற்றியான பாதை. தன்னம்பிக்கை, தைரியம் சூப்பரா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே நல்ல வெற்றி உண்டு. பார்த்துக்குங்க. நிறைய பேர் பாருங்க, திடீர் ராஜயோகம்னா கண்டிப்பா இருக்கும், நிறைய பேர் கண்டிப்பா உண்டு. மெயினா பேங்க்ல வேலை பார்க்குறவங்க எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்குது. இனிமே புதன் நல்ல ஒரு தைரியம், புத்தியை நிறைய கொடுப்பார். அரசியல் ஃபீல்டு, அரசாங்க ஃபீல்டுலாம் சூப்பரா இருக்கும். வரக்கூடிய மே மாத பலன் மீன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.